ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில நேற்று அந்த ஆண் பறவை பெண் பறவை அந்த முத்து முட்டை எப்படி வருகிறது அதனுடைய கதையை பற்றி முழுமையாக இரண்டு பேசியது. இப்படியாக அதற்கு அந்த ஆண் பறவை இப்படி பதிலளித்தது. நம்முடைய இனத்தில் ஆண் பறவைகளுக்கு மட்டுமே அந்த பிரத்தியாரினுடைய விஷயங்களை கண்டறியக்கூடிய சக்தி உண்டு. அதாவது இந்த விசித்திர முத்தினுடைய கதை காலங்காலமாகவே நம்முடைய இனத்தாருக்கு தெரிந்ததுதான். ஆனால் உங்கள் பெண் வர்க்கத்திற்கு இதை பற்றி தெரியாததற்கு காரணம் நீங்கள் பிரத்தியார் விஷயத்தை பற்றி ஒருபோதும் நினைக்காதுதான். இப்படியாக ஆண் பறவை கூறி முடித்த போது பொல பொலவென்று பொழுது விடிந்தது. ஆகவே அந்த பறவை ஜோடிகள் இரண்டும் சிறகடித்து கொண்டு அந்த மரத்தை விட்டு பறந்து சென்றன. அந்த பறவைகள் பேசிக் கொண்டிருந்ததை ஆத்தி மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்ததால் அவை பேசிக்கொண்டபடி அந்த இறகுகளை பத்திரப்படுத்தி கொண்டு தெற்கு நோக்கி புறப்பட்டார். இப்படியாக ஆத்திம் தன்னுடைய பயணத்திலே ஈடுபட்டிருந்த பொழுது ஒரு நாளிரவு நடுக்காட்டிலே ஒரு விருட்சத்தை கண்டார். உடனே அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அதன்படியே அந்த மரத்தின் கீழ் படுத்துறங்கி அன்றிரவு பொழுதை கழிக்க தீர்மானித்தார். ஆகவே அந்த மரத்தை நோக்கி ஆத்திம் விரைந்து சென்றார். அப்பொழுது சற்று தூரத்தில் ஏதோ மிருகத்தினுடைய அபய குரல் கேட்பது அவர் உணர்ந்து விட்டார். அந்தோ, இந்த சமயம் எனக்கு உதவி செய்ய இந்த காட்டில் யார் இருக்க போகிறார்கள் என்று தொனித்த அபய குரலை கேட்டார் ஆத்திம். அந்த அபய குரலை கேட்டு மனம் தளராத ஆத்திம் சுற்றுமுற்று பார்த்தார். அந்த குரலை கூர்ந்து கேட்டார். உடனே குரல் வந்த திக்கை நோக்கி விரைந்து ஓடினார். அங்கோர் இடத்தில் பெண் நரியொன்று அந்த கருப்பாறையில் தன்னுடைய தலையை மோதிக்கொண்டு புலம்புவதை ஆத்திம் கண்டார். அதன் துயரை கேட்டறியக்கூடிய நோக்கத்தில் அதன் அருகே சென்று, ஏ நரியே, உனக்குற்ற துயரம்தான் என்ன? அப்படிப்பட்ட துயரத்தை உனக்கு உண்டாக்கியவர் யார்? உடனே சொல் என அப்படின்னு பரபரப்போடு கேட்டார்.
அதற்கு அந்த பெண்ணரி இப்படி சொல்லிச்சு, அந்த அநியாயத்தை ஏன் ஐயா நீங்க கேட்கிறீர்கள்? என் கணவரையும் என்னுடைய பிள்ளை குட்டிகளையும் ஒரு வேடன் கண்ணி வைத்து பிடி வைத்து கொண்டு விட்டான். அந்த பாதகன் அவர்களை கொன்று விடுவானோ? நான் என்ன செய்வேன்? நான் எங்கு செல்வேன்? நான் யாரிடம் சொல்வேன்? அவர்களை விட்டு நான் எப்படி ஐயா பிரிந்து வாழ்வேன் அப்படின்று கேள்வி மேல கேள்வி கேட்டே இருந்தது. பெண்ணரினுடைய உள்ளத்தில் வேதனையும் நடுக்கமும் நிறைந்து இருந்தது. அதை கேட்ட ஆத்திம் மனம் புழுங்கி போய் அந்த பெண்ணரியை பார்த்து, நரியே, என்னாலான உதவியை நான் உனக்கு செய்ய தயாராக இருக்கின்றேன். நீ விசனப்படாதே. உன் கணவனையும் பிள்ளைகளையும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கிறேன். தைரியமாய் இரு அப்படின்று ஆறுதல் அளித்தார் ஆத்திம் அந்த பெண் நரிக்கு. அதை கேட்டு நரி சற்று ஆறுதல் அடைந்ததும் ஆத்திம் அதை நோக்கி, அந்த வேடன் சென்று திக்கையாவது நீ கவனித்து வைத்திருக்கிறாயா? ஏனென்றால் அதை நீ எனக்கு சொன்னால்தான், எனக்கு காட்டினால்தான் உனக்கு வேண்டிய உதவியை நான் செய்து முடித்து வருகிறேன் அப்படி என்றார். பெண்ணரி அதை கேட்டு ஏனோ சிறிது தயங்கிற்று. ஓ மனிதனே, உன்னை நான் எப்படி நம்புவது? என் ஆருயிர் கணவனையும் அருமை குழந்தைகளையும் என்னிடமிருந்து பிரித்து அபகரித்து சென்ற அந்த சண்டால பாதகன் இனத்தை சேர்ந்தவரல்ல நீயும், உன்னை நான் எப்படி நம்புவது? என் கதியும் அந்த குரங்கினுடைய கதையாகிவிட்டால் நான் என்ன செய்வேன் அப்படின்றது பெண் நரி. அதை கேட்ட ஆத்திம், அது என்ன குரங்கின் கதையா? அது என்ன அப்பேற்பட்ட விசித்திரமான கதை? அதை எனக்கு கொஞ்சம் சொல்லேன் அப்படின்று கேட்போம் அப்படின்று வற்புறுத்தி கேட்டார் அந்த பெண் நரியிடம். அதற்கு அந்த பெண் நரி குரங்கினுடைய வரலாற்றை இப்படி சொல்லிக்கொண்டே இருந்தது. முன்பு ஒரு காலத்தில் ஒரு காட்டில் குரங்கு ஒன்று வசித்து வந்தது. அது தன் புருஷனோடும் பிள்ளை குட்டிகளோடும் சுகமாக வசித்து வந்தது. ஒரு நாள் வேடன் ஒருவன் வேட்டையாட அந்த காட்டுக்கு வந்தான். அங்கு குடியிருந்த அந்த குரங்கு குடும்பத்தை அந்த வேடன் கண்டு விட்டான். உடனே தன்னுடைய சாமர்த்தியத்தை பிரயோகித்து அந்த குரங்குகளை பிடித்து கொண்டான். பெண் குரங்கை தவிர மற்ற அந்த வேடன் கைக்கு சிக்கிவிட்டது. அந்த குரங்குகளை கொண்டு சென்ற வேடன் நகரத்திற்கு சென்று ஒரு தனவந்தினிடம் அவைகளை நல்ல விலைக்கு விட்டு விட்டான். இதற்கிடையே அந்த பெண் குரங்கானது அந்த காடு முழுவதும் தேடி அலைந்து எங்கும் தன் புருஷனும் பிள்ளை குட்டிகளும் காணாமல் போகவே மனநொந்து புலம்பிற்றது. அந்த குட்டிகளையும் சரி காணாமல் போகவே அதனுடைய மனம் நொந்து புலம்பிக் கொண்டே இருந்தது. கடைசியாக அதற்கு திடீரென்று ஒரு யோசனை உதித்தது. சரி, அதன்படி அது அடுத்த ஊருக்கு ஓடி சென்று அங்குள்ள சர்தார் முன் சென்று தலைவணங்கி நின்றது.
குரங்கை கண்ட சர்தார் அதன் முறையீட்டை கேட்டு காரணத்தையும் விசாரித்தான். அதற்கு அந்த குரங்கு சொல்லியது, கருணையுள்ள கணவானே, உங்கள் இரக்கமான குணத்தையும் உங்கள் தயால சிந்தையும் நான் கேள்விப்பட்டுத்தான் உங்களை நான் இப்பொழுது வந்திருக்கிறேன் இந்த இடத்திற்கு. ஆகவே மற்றவர்களுக்கு கருணை காட்டியது போல என் விஷயத்திலையும் சரி, நீங்கள் கருணை காட்ட தவற மாட்டீர்கள் அப்படின்று நம்பிக்கையில் தான் வந்திருக்கிறேன் என்று அந்த பீடிகை போட்டு மேலும் தொடர்ந்தது. கணவானே, நாங்கள் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? அப்படி இருக்க என் குடும்பத்தை கலைத்து விட்டானே அந்த வேடன், அந்த குடிகேடன். எங்கிருந்து ஒரு வேடன் வந்தான், என் புருஷனை என் பிள்ளை குட்டிகளை பிடித்து கொண்டு என்னை அனாதரவாக அலைய விட்டு சென்று விட்டான். நான் எவ்வளவோ முயன்றேன், எங்கெங்கோ தேடினேன். சுற்றாத வனம் இல்லை, தேடாத மரம் இல்லை, மலையும் குகையும் கூட நான் பாக்கி விடவில்லை. ஆனால் என் உழைப்புத்தான் மிச்சம். அவளை கண்டுபிடிக்க என்னால் முடியவே இல்லை. அதனால் தான் உங்கள் சமூகத்தை நாடி வந்திருக்கிறேன் என்று முறையிட்டது அந்த பெண் குரங்கு. பெண் குரங்கினுடைய அந்த பிராதை கேட்ட கணவான் ஒரு கணம் சிந்தித்தான். காரணம், வேடனிடமிருந்து அந்த குரங்குகளை வாங்கியவன் அந்த கணவான் தான். அதனால் அவனுக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் திகைத்தான். சிறிது நேரம் சிந்தித்த அந்த சர்தாருக்கு ஒரு யுக்தி தோன்றியது. ஏ குரங்கே, என்னுடைய வேலையாட்களை உன்னோடு அனுப்புகிறேன். அவர்களுக்கு அந்த வேடனுடைய வீடு தெரியும். அவர்களோடு நீ செல். நான் அழைப்பதாக அவனிடம் தெரிவித்து அவனை உடனே கையோடு இங்கு அழைத்து வா. பிறகு ஆக வேண்டியதை நான் கவனித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டு உத்தரவிட்டான். அதன்படி அந்த குரங்கு என்ன செஞ்சது? அந்த வேடன் வீடு சென்று அழைத்தது. சர்தாருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த வேடன் பெண் குரங்குடன் சர்தார் முன் ஆஜரானான். அவனை நோக்கி, சர்தார், இந்த குரங்குக்கு சொல்வது உண்மைதானா என்று அதிகார தொனிக்க குரலில் கேட்டான் அந்த கணவன். ஆம் என்று ஒப்புக்கொண்ட வேடன், அந்த குரங்குகளை தங்களுக்கே விட்டிருக்கின்றேன். இந்த பெண் குரங்கினுடைய பரிதாபத்தை கண்டு தாங்கள் மனமிறங்குவிருந்தால் அந்த குரங்குகளை இதனுடன் அனுப்பிவிடுங்கள். வேண்டுமானால் நான் தங்களிடமிருந்து பெற்ற தொகையை திருப்பி கொடுத்து விடுகிறேன் அப்படி என்றான். வேடன் கூறியவற்றை கேட்ட அந்த கணவான் வேடனை நோக்கி, நீ சொல்வது ஒரு வகையில் சரியாகத்தான் படுகிறது. இருந்தாலும் அதை ஒரு சிறந்த யோசனையாக நான் எடுத்துக்கொள்வதற்கில்லையே. வேண்டுமானால் இதன் புருஷனையும் பிள்ளை குட்டிகளையும் அடைத்து வைத்துள்ள கூண்டில் இதையும் விட்டு வைக்கலாம். அவைகளோடு இந்த குரங்கும் சேர்ந்து வாழட்டும். அதுதான் சிறந்த வழியாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றான்.
அவன் ஆணைப்படி அந்த பெண் குரங்கை பிடித்து கூண்டிலே அடைத்து விட்டான் வேடன். சில நாட்களுக்கு பின் ஒரு நாள் அந்த ஊர் இளவரசன் அந்த சர்தாரிடம் குரங்குகள் இருக்கக்கூடிய செய்தி கேள்வியுற்று அவற்றை தன் முன் கொண்டு வந்து கட்டளையிட்டான். அந்த கட்டளைக்குட்பட்ட அந்த சர்தார் குட்டி குரங்குகளை வைத்து கொண்டு ஆண் பெண் இரண்டையும் மட்டும் இளவரசன் அனுப்பி வைத்தான். பிள்ளை குட்டிகளை பிரிந்து துக்கத்தால் முதலில் ஆண் குரங்கு இறந்து விட்டது. அதன் பிறகு தனித்து வாழ விரும்பாத பெண் குரங்கு அன்ன ஆகாரம் எதுவும் தொடாமல் சில நாட்கள் மனவேதனை என்ற கொடும் சிறை நின்றும் விடுதலை பெற்று இறந்தே விட்டது. கேட்டீர்களா ஐயா இந்த கதை? அந்த பெண் குரங்குக்கு வந்த கதியை நான் அடைய விரும்பவில்லை அப்படி என்று கூறி முடித்தது அந்த பெண் நரி. பார்ப்போம், அந்த குடும்பங்களை காப்பாற்றினாரா இல்லையா அந்த ஆண் நரி அந்த குழந்தை குட்டிகளை அப்படின்று இதனோட தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. தொடர்ச்சியாக நாம் ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில நேற்று அந்த ஆண் பறவை பெண் பறவை அந்த முத்து முட்டை எப்படி வருகிறது அதனுடைய கதையை பற்றி முழுமையாக இரண்டு பேசியது. இப்படியாக அதற்கு அந்த ஆண் பறவை இப்படி பதிலளித்தது. நம்முடைய இனத்தில் ஆண் பறவைகளுக்கு மட்டுமே அந்த பிரத்தியாரினுடைய விஷயங்களை கண்டறியக்கூடிய சக்தி உண்டு. அதாவது இந்த விசித்திர முத்தினுடைய கதை காலங்காலமாகவே நம்முடைய இனத்தாருக்கு தெரிந்ததுதான். ஆனால் உங்கள் பெண் வர்க்கத்திற்கு இதை பற்றி தெரியாததற்கு காரணம் நீங்கள் பிரத்தியார் விஷயத்தை பற்றி ஒருபோதும் நினைக்காதுதான். இப்படியாக ஆண் பறவை கூறி முடித்த போது பொல பொலவென்று பொழுது விடிந்தது. ஆகவே அந்த பறவை ஜோடிகள் இரண்டும் சிறகடித்து கொண்டு அந்த மரத்தை விட்டு பறந்து சென்றன. அந்த பறவைகள் பேசிக் கொண்டிருந்ததை ஆத்தி மிகவும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்ததால் அவை பேசிக்கொண்டபடி அந்த இறகுகளை பத்திரப்படுத்தி கொண்டு தெற்கு நோக்கி புறப்பட்டார். இப்படியாக ஆத்திம் தன்னுடைய பயணத்திலே ஈடுபட்டிருந்த பொழுது ஒரு நாளிரவு நடுக்காட்டிலே ஒரு விருட்சத்தை கண்டார். உடனே அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றியது.
அதன்படியே அந்த மரத்தின் கீழ் படுத்துறங்கி அன்றிரவு பொழுதை கழிக்க தீர்மானித்தார். ஆகவே அந்த மரத்தை நோக்கி ஆத்திம் விரைந்து சென்றார். அப்பொழுது சற்று தூரத்தில் ஏதோ மிருகத்தினுடைய அபய குரல் கேட்பது அவர் உணர்ந்து விட்டார். அந்தோ, இந்த சமயம் எனக்கு உதவி செய்ய இந்த காட்டில் யார் இருக்க போகிறார்கள் என்று தொனித்த அபய குரலை கேட்டார் ஆத்திம். அந்த அபய குரலை கேட்டு மனம் தளராத ஆத்திம் சுற்றுமுற்று பார்த்தார். அந்த குரலை கூர்ந்து கேட்டார். உடனே குரல் வந்த திக்கை நோக்கி விரைந்து ஓடினார். அங்கோர் இடத்தில் பெண் நரியொன்று அந்த கருப்பாறையில் தன்னுடைய தலையை மோதிக்கொண்டு புலம்புவதை ஆத்திம் கண்டார். அதன் துயரை கேட்டறியக்கூடிய நோக்கத்தில் அதன் அருகே சென்று, ஏ நரியே, உனக்குற்ற துயரம்தான் என்ன? அப்படிப்பட்ட துயரத்தை உனக்கு உண்டாக்கியவர் யார்? உடனே சொல் என அப்படின்னு பரபரப்போடு கேட்டார். அதற்கு அந்த பெண் நரி இப்படி சொல்லிச்சு, அந்த அநியாயத்தை ஏன் ஐயா நீங்க